கடகம் ராசி ஆயில்யம் நட்சத்திரம் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. வேத ஜோதிடத்தில் ராகு மற்றும் கேது வடக்கு முனை மற்றும் தெற்கு முனை ஆகும். ராகு ஆசைகள் மற்றும் அனைத்து பொருள் வசதிகளின் விரிவாக்கத்தையும் ஆளுகிறது. கேது ஆன்மீகத்தையும் மோட்சத்தையும் குறிக்கிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு மற்றும் கேது பெயர்ச்சிகள் மிகவும் முக்கியமானவை, ஏனெனில் இந்த நிழல் கிரகங்கள் ஒவ்வொருவரின் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் எப்போதும் முக்கிய பங்குகளை வகிக்கின்றன. கடக ராசிக்காரர்களுக்கு ராகு சஞ்சாரம் உங்கள் ராசியிலிருந்து எட்டாம் இடமான கும்ப ராசியிலும், கேது சஞ்சாரம் உங்கள் ராசியில் இருந்து இரண்டாம் இடமான சிம்ம ராசியிலும் நடக்கும். இந்த பெயர்ச்சி மே பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நிகழும். மேலும் ராகு மற்றும் கேது இருவரும் டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை அந்தந்த ராசிகளில் இருக்கப் போகிறார்கள். இந்த பெயர்ச்சி பதினெட்டு மாதங்கள் நீடிக்கும். தம்பதிகள் சில கருத்து வேறுபாடுகளை சந்திக்க நேரிடும். அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள் மற்றும் உறவில் ஒற்றுமை நீடிக்க வெளிப்படையான தகவல் தொடர்புகளில் கவனம் செலுத்துங்கள். தக்க துணையைக் கண்டுபிடிக்க ஒற்றையர்களுக்கு வழக்கத்தை விட அதிக முயற்சி எடுக்கலாம். நேர்மறையாக இருங்கள் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சியில் கவனம் செலுத்துங்கள். நேரம் வரும்போது சரியான துணை கிடைக்கும். அவநம்பிக்கை கொள்ளாதீர்கள். உங்கள் வாழ்க்கைத் துணையின் தேவைகளை நிறைவேற்றுவதில் கவனம் செலுத்துங்கள். சிறிய விஷயங்கள் கூட உங்கள் பிணைப்பை வலுப்படுத்தும். ஒரு சிறிய கூடுதல் முயற்சி உங்கள் உறவுகளை வலுவாக வைத்திருக்க உதவும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். டோட் குடும்ப உறவுகள் வலுவாக இருக்கலாம். உங்கள் பெற்றோரிடமிருந்து, குறிப்பாக உங்கள் தந்தையின் ஆதரவை எதிர்பார்க்கலாம். கடந்தகால பதட்டங்களில் இருந்து நீங்கள் விடுபடுவீர்கள். உங்கள் முன்முயற்சிகள் உங்கள் குடும்பத்தினரால் நன்கு வரவேற்கப்படும், நேர்மறையான மற்றும் கூட்டுச் சூழலை உருவாக்கும். உங்கள் இரத்த உறவுகளுக்குள் தொடர்பு மற்றும் புரிதல் மேம்படும், வலுவான பிணைப்பை வளர்க்கும். இந்த பெயர்ச்சி குடும்பத்தில் நெருக்கம் மற்றும் ஆதரவை வளர்க்கலாம். இந்த பெயர்ச்சியின் போது உறவுகள் சுயபரிசோதனை மற்றும் சரிசெய்தல் கட்டத்திற்கு உட்படுகின்றன. எட்டாம் வீட்டில் ராகு இருப்பதால் உறவுகளில் தவறான புரிதல்கள் அல்லது ரகசிய உணர்வு ஏற்படலாம். நல்லிணக்கத்தைப் பேண திறந்த தொடர்பு மற்றும் நம்பிக்கையை வளர்ப்பது அவசியம். உணர்ச்சி சவால்களை சமாளிக்க வாழ்க்கைத் துணைவர்களுக்கும் கூட்டாளிகளுக்கும் கூடுதல் கவனம் மற்றும் புரிதல் தேவைப்படலாம். இரண்டாம் வீட்டில் கேது குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து பிரிந்த உணர்வை அல்லது உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் சிரமத்தை ஏற்படுத்தலாம். இந்த இடம் கடந்த கால மோதல்களை தீர்ப்பதற்கும் குடும்ப பிணைப்புகளை வலுப்படுத்துவதற்கும் ஊக்குவிக்கிறது.
நீட்டிக்கப்பட்ட குடும்பத்துடன் மீண்டும் இணைவதற்கும் தீர்க்கப்படாத பிரச்சினைகளைத் தீர்ப்பதற்கும் இது ஒரு சாதகமான காலம். தனிப்பட்ட உறவுகளில் நம்பிக்கை மற்றும் திறந்த தொடர்புகளை வளர்ப்பது. பிணைப்புகளை வலுப்படுத்த குடும்ப உறுப்பினர்களுடன் கடந்த கால மோதல்களை நிவர்த்தி செய்யுங்கள். அன்புக்குரியவர்களின் உணர்ச்சித் தேவைகளுக்கு கவனம் செலுத்துங்கள். இந்த பெயர்ச்சியின் போது உங்கள் ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிப்பது முக்கியம். உடல் ஆரோக்கியம் என்று வரும்போது உங்கள் அன்றாட பழக்கவழக்கங்கள் மற்றும் உணவு உட்கொள்ளல் ஆகியவற்றை கவனத்தில் கொள்ளுங்கள். முதுகுவலி, முழங்கால் மற்றும் மூட்டு பிரச்சினைகள் இருக்கலாம். தேவைப்பட்டால் மருத்துவரை அணுகவும். பாதுகாப்பான வாகனம் ஓட்டும் பழக்கத்தை கடைபிடிக்கவும், வேகத்தை தவிர்க்கவும். வலிமை மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்த யோகா, தியானம் அல்லது பிற உடற்பயிற்சி முறைகளை செய்யுங்கள். ஆரோக்கியத்திற்கான முன்முயற்சியுடன் கூடிய அணுகுமுறையை மேற்கொள்வது சாத்தியமான சிக்கல்களைக் குறைத்து சுறுசுறுப்பாக இருக்க முடியும். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சியின் போது உடல்நலப் பிரச்சினைகள் குறித்து எச்சரிக்கை தேவை. ராகு எட்டாம் வீட்டில் சஞ்சரிப்பது மறைமுகமான அல்லது திடீர் உடல்நலப் பிரச்சினைகளைக் கொண்டு வரக்கூடும். வழக்கமான மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் நல்வாழ்வுக்கான முன்னெச்சரிக்கை அணுகுமுறை சாத்தியமான சவால்களைக் குறைக்க உதவும். செரிமானம், இனப்பெருக்க ஆரோக்கியம் அல்லது மன அழுத்தம் தொடர்பான பிரச்சினைகள் இந்த காலகட்டத்தில் எழக்கூடும். இரண்டாம் வீட்டில் கேது கவனத்துடன் சாப்பிடுவதன் முக்கியத்துவத்தையும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பராமரிப்பதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்துகிறார். உணவுப் பழக்கவழக்கங்களில் கவனம் செலுத்துவதும் தியானம் அல்லது யோகா போன்ற தளர்வு நுட்பங்களைச் சேர்ப்பதும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை கணிசமாக மேம்படுத்தும். சாத்தியமான பிரச்சினைகளை முன்கூட்டியே நிவர்த்தி செய்ய வழக்கமான சுகாதார பரிசோதனைகளை திட்டமிடுங்கள். கவனத்துடன் சாப்பிடுவது மற்றும் சீரான வாழ்க்கை முறை ஆகியவற்றில் கவனம் செலுத்துங்கள். மன அழுத்தத்தை திறம்பட நிர்வகிக்க தளர்வு நடைமுறைகளை இணைக்கவும். இது உங்களை நீங்கள் அறிந்து கொள்ளவும் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளிக்கும் நேரமாக இருக்கலாம். புதிய காதல் விரைவில் மலராமல் போகலாம். எதிர்கால உறவுகளுக்கு வலுவான அடித்தளங்களை உருவாக்குவதில் கவனம் செலுத்துங்கள். தவறான புரிதல்களைத் தவிர்க்க உங்கள் வார்த்தைகளில் கவனம் செலுத்துங்கள். நினைவில் கொள்ளுங்கள், ஒரு தற்காலிக மந்தநிலை நீடித்த தனிமையைக் குறிக்காது. இது உங்களுக்காக நேரத்தை செலவு செய்வதற்கும் மேலும் நல்ல உறவை உருவாக்குவதற்கும் ஒரு நேரமாக இருக்கலாம். இந்த பெயர்ச்சிக் காலத்தில் நிலையான வருமான ஓட்டத்தை எதிர்பார்க்கலாம்.
பரஸ்பர நிதிகள் மற்றும் ரியல் எஸ்டேட் போன்ற முதலீடுகளை மேற்கொள்ள இது ஒரு நல்ல நேரமாக இருக்கலாம். எவ்வாறாயினும், முடிவுகளை எடுப்பதற்கு முன் எந்தவொரு விருப்பத்தையும் முழுமையாக ஆய்வு செய்யுங்கள். சரியான முதலீடுகளில் கவனம் செலுத்துங்கள். இதனால் நீங்கள் எதிர்பார்க்கும் வருமானம் மற்றும் லாபம் கிட்டலாம். பங்குச் சந்தை மூலமும் சாத்தியமான லாபங்கள் கிட்டலாம். இந்த பெயர்ச்சியின் காலகட்டத்தில் கவனமாக திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் உங்கள் லாபம் கணிசமாக அதிகரிக்கும். நிதித்துறையில் இருப்பவர்கள் நல்ல லாபத்தை எதிர்பார்க்கலாம். சுருக்கமாகச் சொல்வதென்றால், ஒரு செயலூக்கமான மற்றும் நன்கு அறியப்பட்ட அணுகுமுறையுடன் உங்கள் செல்வத்தைக் கட்டியெழுப்ப இந்த பெயர்ச்சி காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளலாம். கடக ராசி ஜாதகக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி நிதி விஷயங்களில் குறிப்பிடத்தக்க ஏற்ற இறக்கங்களைக் கொண்டு வருகிறது. எட்டாம் வீட்டில் ராகு சஞ்சரிப்பது பரம்பரை, காப்பீடு அல்லது ஊக நடவடிக்கைகள் மூலம் எதிர்பாராத ஆதாயங்களைக் குறிக்கிறது. இருப்பினும், இந்த பெயர்ச்சி திடீர் நிதி முடிவுகள் அல்லது ஆபத்தான முதலீடுகளை நம்புவதற்கு எதிராகவும் எச்சரிக்கிறது. இந்த கட்டத்தை திறம்பட வழிநடத்த சரியான நிதி திட்டமிடல் மற்றும் நிபுணர் ஆலோசனை மிக முக்கியமானதாக இருக்கும். இரண்டாம் வீட்டில் கேது சேமிப்பு மற்றும் ஒழுக்கமான நிதி நிர்வாகத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துக் காட்டுகிறது. குடும்பம், சுகாதாரம் அல்லது கல்வி தொடர்பான செலவுகள் அதிகரிக்கக்கூடும். கவனமாக பட்ஜெட் திட்டமிடல் தேவைப்படும். இந்த காலம் கணிசமான நிதி வளர்ச்சிக்கு ஏற்றதாக இல்லாவிட்டாலும், வலுவான நிதி அடித்தளத்தை உருவாக்க வேண்டியதன் அவசியத்தை இது வலியுறுத்துகிறது. ஊக முதலீடுகளில் எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் நிபுணர் வழிகாட்டுதலைப் பெறுங்கள். ஒழுக்கமான சேமிப்பு மற்றும் நிதி திட்டமிடலில் கவனம் செலுத்துங்கள். அதிகரித்த குடும்பம் தொடர்பான அல்லது சுகாதாரம் தொடர்பான செலவுகளுக்கு தயாராகுங்கள். ஆண்டின் தொடக்கத்தில் தொழில் ரீதியாக சவால்கள் வரலாம். எனவே அதற்கேற்ப நீங்கள் செயல்பட வேண்டும். உங்கள் பொறுப்பு மற்றும் நிறுவனத்தின் இலக்குகளை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். நீங்கள் வாய்ப்புகளை தேடிச் செல்லலாம். புதிய திட்டங்கள் அல்லது பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதற்கு முன் ஒப்புக்கொள்ளப்பட்ட காலக்கெடுவிற்குள் உங்களால் பணிகளை முடிக்க முடியுமா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு லாபங்கள் கிடைக்க தாமதம் ஆகலாம். முதலீட்டாளர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். குறிப்பிடத்தக்க வணிக முதலீடுகள் அல்லது உங்கள் நிதிகளை சார்ந்த புதிய முயற்சிகளுக்கு இது சிறந்த நேரமாக இருக்காது. சுருக்கமாகச் சொன்னால், இந்த பெயர்ச்சி நேரத்தில் சாத்தியமான தடைகளை கடக்க ஒரு செயலூக்கமான மற்றும் சிந்தனைமிக்க அணுகுமுறை உங்களுக்கு உதவும். தொழில்முனைவோர் மற்றும் வணிக உரிமையாளர்களுக்கு ராகுகேது பெயர்ச்சி மாற்றம் மற்றும் மூலோபாய மறுசீரமைப்பு காலத்தைக் கொண்டு வருகிறது. எட்டாம் வீட்டில் உள்ள ராகு புதிய சந்தைகளை ஆராய்வதையோ அல்லது வணிக முயற்சிகளை பல்வகைப்படுத்துவதையோ ஊக்குவிக்கிறது.
புதுமையான அணுகுமுறைகளுக்கு இது ஒரு சாதகமான நேரம், ஆனால் அதிக ஆபத்தான முடிவுகளுக்கு எதிராக முழுமையான ஆராய்ச்சி மற்றும் எச்சரிக்கை தேவை. இரண்டாம் வீட்டில் உள்ள கேது வணிக பரிவர்த்தனைகளில் நெறிமுறை நடைமுறைகள் மற்றும் நிதி ஒழுக்கத்தின் முக்கியத்துவத்தை எடுத்துக் காட்டுகிறார். நம்பிக்கை மற்றும் நம்பகத்தன்மையை வளர்க்க வாடிக்கையாளர்கள் மற்றும் கூட்டாளர்களுடன் வெளிப்படைத்தன்மையைப் பேணுவதில் கவனம் செலுத்துங்கள். இந்த காலம் நீண்டகால வணிக இலக்குகளுடன் ஒத்துப்போகும் ஒத்துழைப்புகளுக்கான வாய்ப்புகளையும் கொண்டு வரக்கூடும். புதிய சந்தைகள் மற்றும் புதுமையான வணிக உத்திகளை எச்சரிக்கையுடன் ஆராயுங்கள். நெறிமுறை நடைமுறைகள் மற்றும் நிதி ஒழுக்கத்தைப் பேணுங்கள். வெளிப்படைத்தன்மை மற்றும் நம்பகமான கூட்டாண்மைகள் மூலம் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த பெயர்ச்சி கல்வியில் கவனம் மற்றும் விடாமுயற்சியின் அவசியத்தை எடுத்துக் காட்டுகிறது. மாணவர்கள் படிப்பில் மெதுவான முன்னேற்றம் அல்லது தெளிவின்மை ஆகியவற்றை அனுபவிக்கலாம். கூடுதல் நேரத்தை ஒதுக்குவது மற்றும் கவனம் செலுத்துவது வெற்றிக்கு வழிவகுக்கும். பெற்றோரின் ஊக்கமும் வழிகாட்டுதலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். போட்டித் தேர்வுகளுக்கு வருபவர்கள் தங்கள் மீது வலுவான நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நல்ல முடிவுகளை அடைவதற்கு விடாமுயற்சி முக்கியமானது. ஆராய்ச்சி சார்ந்த துறைகளில் இருக்கும் மாணவர்களுக்கு இது சாதகமான நேரமாக இருக்கும். அர்ப்பணிப்பு மற்றும் சரியான ஆதரவுடன் மாணவர்கள் தங்கள் சவால்களை சமாளிக்க முடியும். எட்டாம் வீட்டில் உள்ள ராகு ஆழ்ந்த கற்றல் மற்றும் ஆராய்ச்சி சார்ந்த படிப்புகளுக்கான வாய்ப்புகளைத் தருகிறார். உளவியல், மருத்துவம் அல்லது அமானுஷ்ய அறிவியல் போன்ற துறைகளில் உயர்கல்வி பயிலும் மாணவர்கள் இந்த பெயர்ச்சியால் பெரிதும் பயனடைவார்கள். இருப்பினும், ராகுவின் செல்வாக்கு கவனச்சிதறல்கள் அல்லது அதிகப்படியான பகுப்பாய்வு செய்யும் போக்கை உருவாக்கக்கூடும். இதனால் கவனம் செலுத்துவதற்கு ஒழுக்கமான முயற்சிகள் தேவைப்படுகின்றன. இரண்டாம் வீட்டில் உள்ள கேது நடைமுறை கற்றலை ஆதரிக்கிறார் மற்றும் படிப்புகளுக்கு முறையான அணுகுமுறையை ஊக்குவிக்கிறார். நீண்டகால தொழில் இலக்குகளுடன் ஒத்துப்போகும் புதிய திறன்கள் அல்லது சான்றிதழ்களைப் பெறுவதற்கு இந்த காலம் சாதகமானது. போட்டித் தேர்வுகளுக்கு விரும்பிய முடிவுகளை அடைய கூடுதல் தயாரிப்பு மற்றும் நிலையான முயற்சி தேவைப்படலாம். ஆராய்ச்சி சார்ந்த அல்லது மாற்றத்தை ஏற்படுத்தும் துறைகளில் வாய்ப்புகளைத் தொடரவும். கவனச்சிதறல்களைச் சமாளிக்க ஒழுக்கமாகவும் கவனம் செலுத்தவும். தொழில் வாய்ப்புகளை மேம்படுத்த சான்றிதழ்கள் அல்லது திறன்களைப் பெறுவதைக் கருத்தில் கொள்ளுங்கள். ராகு கேது பெயர்ச்சி ஆன்மீக ஆய்வு மற்றும் உள் வளர்ச்சிக்கு ஆழமான வாய்ப்புகளை வழங்குகிறது. எட்டாம் வீட்டில் உள்ள ராகு மாய அறிவியல், தியானம் மற்றும் மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிக்கொணர்வதில் ஆர்வத்தை வளர்க்கிறார். இந்த காலம் ஆன்மீக நடைமுறைகளை ஆராய்வதற்கும் வழிகாட்டிகள் அல்லது ஆன்மீக வழிகாட்டிகளுடன் இணைவதற்கும் ஏற்றது.
இரண்டாம் வீட்டில் உள்ள கேது சுயபரிசோதனை மற்றும் பொருள் சார்ந்த நோக்கங்களிலிருந்து விலகலை வலியுறுத்துகிறார். இந்த இடம் உள் அமைதி மற்றும் நிறைவைக் கண்டறிவதற்கான வழிமுறையாக தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதையோ அல்லது சமூகத்திற்கு திருப்பித் தருவதையோ ஊக்குவிக்கிறது. மாய அறிவியல்களை ஆராய்ந்து ஆன்மீக நடைமுறைகளை ஆழப்படுத்துங்கள். வழிகாட்டுதலுக்காக வழிகாட்டிகள் அல்லது ஆன்மீக வழிகாட்டிகளுடன் இணையுங்கள். உள் அமைதி மற்றும் நிறைவிற்காக தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுங்கள்.